யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தை சேர்ந்த ஒரு மாணவன் ஒருவன் வீதியில மோட்டார் சைக்கிள்ல பயணம் செய்து கொண்டிருந்த வேளையில நாய் ஒன்று குறுக்க பாய்ந்ததுல உயிரிழந்த சம்பவம், விபத்துக்குள்ளாகி உயிரிழந்த சம்பவத்தை பற்றி பெரும்பாலானவர்கள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அதை தவிர அந்த ஒரு சம்பவத்தை எனக்கும் தனிப்பட்ட ரீதியில பகிர்ந்து இதை பற்றி கதையுங்களுக்கா அப்படின்னு சொல்லியிருந்தார்கள். அதன் நிமித்தமாக நான் அது பற்றிய தகவல்களை சேகரிக்கின்ற பொழுது, அதாவது இது ஒரு விழிப்புணர்வு பதிவாக நான் இதனை போடலாம். ஏனென்றால் அண்மை காலங்களாக இளைஞர்கள் வந்து அதிவேகமாக பயணிக்கிறதன் காரணமாக இப்படியான விபத்துக்கள் நேரிடுகின்றது என்று சொல்லி ஒரு விழிப்புணர்வாக போடலாம் அப்படின்னு சொல்லி நான் இந்த பதிவை பற்றி, இந்த ஒரு செய்தியை பற்றி தேடிய வேளையில அதிர்ச்சியை வெளிப்படுத்துகின்ற விதமாக, அதிர்ச்சியை ஏற்படுத்துகின்ற விதமாக ஒரு சில தகவல்களும் சிசிடிவி காட்சிகளும் வந்து வெளியாகி இருக்கின்றன. அதை பற்றி தான் இன்றைக்கு நான் இந்த காணொலியில் உங்களுக்கு சொல்ல போகின்றேன். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராச்சும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. தொடர்ந்து வீடியோக்கும் ஒரு லைக் போட்டுட்டு தொடர்ச்சியாகவும் நீங்க பார்த்து கொண்டிருங்க. என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேற்றைக்கு முந்தைய தினம், அதாவது பிப்ரவரி 21ஆம் தேதி புதன்கிழமை அன்று அதிகாலை வேளையில வந்து ஒரு விபத்து ஒன்று நடந்திருந்தது. அதாவது மோட்டார் சைக்கிள்ல பயணம் செய்து கொண்டிருந்த வேளையில நாய் ஒன்று குறுக்க பாய்ந்ததுல வேகப்பட்ட கட்டுப்பாட்டை இழந்து அந்த விபத்து நடந்திருந்தது. அந்த விபத்துல மானிப்பாய் வேம்படி பகுதியை சேர்ந்த 22 வயதான யாழ் பல்கலைக்கழகத்துல கல்வி பயிலக்கூடிய ரமேஷ் சகிந்தன் எனப்படுகின்ற ஒரு இளைஞன் தான் உயிரிழந்திருந்தார். இந்த ஒரு சம்பவம் வந்து ஆரம்பத்துல வெளியாகி இருந்தாலும், ஆனால் அந்த நாயுடன் மோதுண்டு உயிரிழந்திருக்கின்றார் என்று வருகின்ற பொழுது போலீசார் இது நிமித்தமாக வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குமா அப்படின்னு சொல்லியும் அவர்கள் ஒரு விசாரணையை முன்னெடுத்திருந்தார்கள். இந்த நிலைமையில இந்த சம்பவம் வந்து நீர்வேலி பகுதியில அச்சுவேலி சிறுப்பட்டி பகுதியில வந்து நடைபெற்றிருந்தது. அப்ப இந்த சம்பவம் முடிவடைந்ததுமே தற்பொழுது வந்து புதிதாக ஒரு விடயங்கள் தெரிய வந்திருக்கின்றது. அப்ப உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும், அப்படி என்ன புது விடயங்கள் தெரிய வந்தது? ஏனென்றால் அந்த இளைஞன் வந்து உயிரிழந்து விட்டார். ஆகவே அந்த இளைஞனுக்கு தான் தெரியும் அந்த விபத்துல என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி. ஏனென்றால் அவர் தனியே தானே பயணித்திருந்தார் இல்லையா? அப்படித்தான் செய்திகளும் வெளியாக இருந்தது. அப்படி இருக்கின்ற பொழுது இப்பொழுது என்ன இவர்களுக்கு புதிதாக ஒரு விடயம் கிடைத்தது என்றால், யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில அதே மானிப்பாய் பகுதியை சேர்ந்த ஒரு இளைஞன் வந்து படுகாயமடைந்த நிலைமையில, விபத்து அப்படின்னு சொல்லாமலே ஒரு படுகாயமடைந்த நிலைமையில அவர் வந்து சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்திருக்கின்றார். இந்த நிலைமையில அவரிடம் விசாரணைகள் சிலது வந்து முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் போதுதான் இந்த இளைஞன், அதாவது யார் அந்த சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கின்றாரோ அந்த இளைஞன் உயிரிழந்த சகிந்தன் என்பவருடன் சேர்ந்து பயணித்தவர் என்றது வந்து தெரிய வந்திருக்கின்றது. அதன் பின்னராக அவரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகள்ல நிறைய விடயங்கள் வெளிவந்திருக்கின்றன. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சம்பவம் நடந்த தினத்தன்று, அதாவது 21ஆம் தேதி அன்று அதிகாலை வேளையில அந்த உயிரிழந்த இளைஞன் சகிந்தனும் இந்த இளைஞனும், தற்பொழுது சிகிச்சை பெற்றுக் கொண்டு வரக்கூடிய இந்த இளைஞனும் ஒன்றாகத்தான் மோட்டார் சைக்கிள்ல வந்து சென்றிருக்கின்றார்கள், பயணம் சென்றிருக்கின்றார்கள். பயணம் சென்றது எங்கே? வல்வெட்டித்துறை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட உடுப்பிட்டி பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு வீடொன்றுக்கு சென்று அங்கு அவர்கள் செல்கின்ற பொழுதே கிரிக்கெட் மட்டை ஒன்றையும் தங்களுடன் எடுத்துக்கொண்டு சென்றிருக்கின்றார்கள். அந்த மட்டையை கொண்டு அங்கு ஒரு தாக்குதலை நடத்திவிட்டு அங்கு நிற்கக்கூடிய வேன் ஒன்றில் வந்து பெட்ரோலை ஊற்றி அதை கொளுத்தி விட்டு அவர்கள் தப்பித்து செல்லக்கூடிய காட்சிகள் வந்து சிசிடிவி கேமராக்கள்ல வந்து பதிவாகி இருக்கின்றது. ஆனால் அதுல வந்து அந்த இளைஞனுடைய முக அடையாளங்கள் வந்து தெரியவில்லை. காரணம், அவர் வந்து ஹெல்மெட் போட்டிருக்கிறார், கண்ணாடி போட்டிருக்கிறார், மாஸ்க் போட்டிருக்கிறார். ஸோ அவரை வந்து வடிவாக தெரியவில்லை. இருந்தாலும் எவ்வாறு அந்த இளைஞன் தான், அந்த இளைஞர் உயிரிழந்த இளைஞன் தான் இந்த இளைஞன் என்றது தெரிய வந்ததென்றால் தற்பொழுது இந்த சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இளைஞனிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளை நிமித்தமாகத்தான் இது தெரிய வந்திருக்கின்றது. அங்கு சென்று அவர்கள் அந்த தாக்குதலை நடாத்திவிட்டு அந்த வன்முறை செயலை செய்துவிட்டு அவர்கள் திருப்பியும் வீடு திரும்பிக் கொண்டிருந்த வேளையில தான் அந்த நாய் குறுக்க பாய்ந்த இடத்துல வேக கட்டுப்பாட்டை இழந்து இந்த சம்பவம் நடந்திருக்கின்றது. அதுல சகிந்தன், அந்த உயிரிழந்த சகிந்தன் எனப்படுகின்ற இளைஞன் வந்து மோட்டார் சைக்கிளை ஓட்டிக்கொண்டு சென்றிருக்கின்றார். தற்பொழுது சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இளைஞன் வந்து மோட்டார் சைக்கிள்ல பின்னால இருந்து பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். ஆகவே ஒரு வன்முறை சம்பவத்தை செய்துவிட்டு தப்பிக்கின்ற பொழுது நிச்சயமாக அந்த இடத்துல ஒரு பதட்டம் இருக்கும், வேகமாக செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கம் இருக்கும். ஆகவே பதட்டமாக அதிவேகமாக அவர்கள் செயற்பட்டிருப்பார்கள். அதன் நிமித்தமாக நாயும் குறுக்க வருகின்ற பொழுது வேக கட்டுப்பாட்டை இழக்கின்றார்கள். இதன் நிமித்தமாக அந்த விபத்து ஏற்படுகின்ற பொழுது உடனடியாகவே பார்த்தீங்கன்னா அந்த படுகாயமடைந்த இளைஞன் தன்னுடைய இன்னொரு நண்பருக்கு தொலைபேசி அழைப்பெடுத்து அந்த இளைஞனை அந்த இடத்துக்கு வரவழைத்து உடனடியாகவே அந்த விபத்து நடைபெற்ற இடத்துல எந்த ஒரு அடையாளங்களும் இல்லாமல், அதாவது ஏதாவது ஒரு தடயங்களை வைத்து அவர் போலீசார் வந்து கண்டுபிடிக்க முடியும் இல்லையா, அதால தடயங்கள் எதுவுமே இல்லாமல் அவற்றை அழித்துவிட்டு அந்த இளைஞனையும், சகிந்தன் என்ற அந்த இளைஞனையும் வந்து உடனடியாகவே நோயாளி காவு வண்டிக்கு அறிவித்து மற்ற இளைஞனுடன் அனுப்பி வைத்துவிட்டு இந்த படுகாயமடைந்த இளைஞன் இருக்கிறார் தானே, அவர் வந்து விபத்துக்குள்ளான அந்த மோட்டார் சைக்கிளை எடுத்துக்கொண்டு இன்னொரு இடத்துல கொண்டு போய் மறைத்து வைத்துவிட்டு இவர் தனக்கும் அந்த சம்பவத்துக்கும் எந்த ஒரு தொடர்புமே இல்லை என்கின்ற விதமாக யாழ் போதனா வைத்தியசாலையில வந்து சிகிச்சை பெற்றிருக்கின்றார். அப்படி இவர் வந்து விபத்துக்குள்ளான ரீதியில் அவர் சிகிச்சை பெறுகின்ற பொழுது நிச்சயமாக இவரிடம் ஒரு ஆரம்ப கட்ட விசாரணைகள் இருக்கும். அதன் நிமித்தமாக தான் தற்பொழுது இவ்வளவு விடயங்களுமே தெரிய வந்திருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு வன்முறை சம்பவத்தை செய்யறதுக்கான ஒரு காரணம் ஒருதலை காதல் நிமித்தமாக ஏற்பட்ட ஒரு தகராறு என்கின்ற மாதிரியாக போலீசார் வந்து செய்தி ஊடகங்களுக்கு தகவல் சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே இது தொடர்பான ஒரு தெளிவான தகவல் கிடைக்கவில்லை. ஆனால் இப்படியான ஒரு சந்தேகம் இருப்பதாகத்தான் சொல்லப்படுகின்றது. ஆகவே அது தொடர்பான விவரங்கள் இனி வருகின்ற காலங்களில் தான் விசாரணைகளினூடாக தெரிய வரும். நிச்சயமாக பார்த்தீங்கன்னா இந்த இளைஞனுக்கு 22 வயதாகின்றது. ஒரு வன்முறை செயலை செய்துவிட்டு வீட்டுக்கு திரும்பக்கூடிய நிலைமையில் அந்த விபத்து நடந்திருக்கின்றது. ஆகவே இந்த படிக்கக்கூடிய இளைஞர்களாக இருக்கட்டும் அல்லாட்டி யாராக இருக்கட்டும் இப்படியான செயல்களை விட்டுவிட்டு நீங்கள் உங்களினுடைய தனிப்பட்ட பாதையில கவனம் செலுத்தி செல்வதனூடாக, தங்களினுடைய பாதையை நோக்கி பயணம் செய்வதனூடாக அவர்களினுடைய எதிர்காலமும் சிறக்கும். அது மட்டுமின்றி அவர்களை சார்ந்திருப்போரின் எதிர்காலமும் சிறக்கும். ஏனையவர்களுக்கும் எந்த ஒரு பாதிப்புமே ஏற்படாது. ஆகவே இதை அனைவருமே கருத்தில் கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்களை நம்பி உங்களினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் பெரியோர்கள் வந்து உங்களை படிப்பிக்கின்றார்கள். உங்களினுடைய எதிர்காலத்தை பார்த்து சந்தோஷப்படுவதற்காக அவர்கள் ஒன்றை உங்கள் நிமித்தமாக ஒரு கற்பனை ஒன்றை அவர்கள் கட்டி வைத்திருப்பார்கள் இல்லையா, ஒரு கோட்டையே கட்டி வைத்திருப்பார்கள். அது எல்லாத்தையுமே ஒரு நொடிப்பொழுதுல நீங்கள் இடித்து தள்ளிவிட்டு சென்றுவிடக்கூடாது. ஆகவே இது நிமித்தமாக அனைவருமே விழிப்புணர்வுடன் இருங்கள். அது மட்டும் இல்லாமல் என்றால் அண்மை காலங்களாக நிறைய விபத்துக்கள், அதுக்கும் இந்த இளவயது மரணம்ன்றது வந்து ஒரு தவிர்க்க முடியாததாகிவிட்டது. அதிலும் குறிப்பாக தமிழர் பகுதியில இன்னும் நிறையவே விபத்துக்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. இன்னும் குறிப்பாக இன்றைக்கு அதிகாலையிலையும் கூட, இன்றைக்கு காலை வேளை, இன்றைக்கு மதிய வேளை நினைக்கிறேன் 1:30 மணி அளவில் வந்து இன்னொரு விபத்து நடந்திருந்தது. முல்லைத்தீவு இளைஞன் ஒருவர் வந்து யாழ்ப்பாணத்துல வேலை நிமித்தமாக வந்திருந்த நேரத்துல பேருந்துல பயணம் செய்து கொண்டிருந்த நேரத்துல தான் அந்த ஒரு விபத்து நடந்திருக்கின்றது. இப்படியான விபத்துக்களை பற்றிய இல்லாட்டி இப்படியான சம்பவங்களை பற்றியெல்லாம் நான் உங்களுக்கு சொல்றதுக்கான காரணம், இது தொடர்பான விழிப்புணர்வு உங்களுக்கு தேவை. ஏனென்றால் இன்றைய காலகட்டங்களில் எல்லாரும் ஏனோ தானோ ஒன்று பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே உங்களினுடைய அந்த ஒரு நிமிட அவதானமின்மை, ஒரு நிமிட கவனக்குறைவுன்றது வந்து உங்களினுடைய உயிரையே இந்த உலகத்துல இல்லாமல் செய்துவிடும். ஆகவே அனைவரும் இது தொடர்பாக விழிப்புணர்வாக இருந்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் அண்மை காலங்களாக பார்த்தீங்கன்னா என்னுடைய காணொளிகளுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கின்றீர்கள். அதிலும் குறிப்பாக ஒருவர் வந்து என்னுடைய பதிவிலே போட்டிருந்தார், ஐரோப்பாவிலிருந்து ஒருவர் பதிவு போட்டிருந்தார். தன்னுடைய பதிவை பார்த்தால் தன்னுடைய பதிவை இப்படி ஒரு பதிவு அவர் போட்டிருக்கிறார் என்று சொல்லி காணொலியில் சொல்லும்படியாக கேட்டிருந்தார். ஆகவே அவருக்காக நான் இந்த ஒரு விடயத்தை சொல்கின்றேன். அவர் மட்டுமல்ல, நிறைய பேர் இன்னைக்கு நீங்கள் எனக்கு ஆதரவாக சில விடயங்களை பற்றி நான் சொல்ல வருகின்ற பொழுது எனக்கு ஊக்கம் அளித்து சில விஷயங்களை பற்றி நான் கதைக்கலாமா, இதால எனக்கு ஏதாவது ஆபத்துக்கள் நேரிடுமா என்று சிந்திக்கின்ற வேளையிலே எல்லாம் கூட உங்களினுடைய ஒவ்வொரு கருத்துக்களும் உங்களினுடைய அன்பும் ஆதரவும் வந்து என்னை இல்லை, இந்த விடயங்களை பற்றி மக்களுக்கு விழிப்புணர்வு தேவை, நான் சொல்ல வேண்டும், இதற்கெல்லாம் நான் பயந்தால் பிரயோசனம் கிடையாது என்று சொல்லி உங்களினுடைய ஊக்கம்தான் எனக்கு வந்து ஒரு பிரதான ஊன்றுகோலாக இருக்கின்றது. நிச்சயமாக இதே மாதிரி தொடர்ந்து நீங்கள் எனக்கு ஆதரவு தந்து கொண்டே இருங்க. நான் இதே மாதிரி நிறைய விஷயங்களை பற்றி நான் உங்களுக்கு தந்து கொண்டே இருப்பேன். குறிப்பாக தமிழர் பகுதியில் நடக்கக்கூடிய நிறைய விடயங்களை பற்றி நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இவை அனைத்துமே விழிப்புணர்வுக்கான ஒரு பதிவாகத்தான் இருக்கும். ஆகவே யாரெல்லாம் எனக்கு சப்போர்ட்டா, எனக்கு ஆதரவா நீங்க யாரெல்லாம் கருத்துக்கள் பதிவிடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றிகளை இந்த இடத்துல நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்றதை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.